ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் எட்டு ஸ்லோகம் பத்து. அதுல ஒன்பது பத்து படித்தோம். சர்வஜன் அப்படிங்கிறதுக்கு ஏற்கனவே பார்த்துருக்கோம். சர்வஜன் அதாவது எல்லாம் அறிந்தவன், பூர்ணமானவர், சர்வத்துக்குள்ளேயும் அவர் இருக்கிறாருங்கிறத பார்த்தோம். அடுத்த வார்த்தை வந்து மிக மிக பழையவனும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பழையவன்னா நமக்கு தெரிந்த பழையது அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் நமக்கு எந்த அளவுக்கு தெரியும்? பழையதுன்னா பயன்படுத்த உபயோகமற்றதையும் பழையதுன்னு சொல்லுவோம், அப்படிதானே? அதுலேயே மிக மிக பழையது அப்படின்னா நீண்ட காலம், அதிக காலங்கள் ஆன ஒரு விஷயத்த அதனுடைய முதிர்ச்சியை வச்சு அந்த முதிர்ச்சிக்கான மரியாதையை மிக பழையதுங்கிற மரியாதையாகவும் உயர்வாகவும் சொல்றது உண்டு. ரெண்டு விதமா பொருள் கொள்ளலாம். ஆனா உண்மையான பொருள் எதுன்னா மிக பழையது அப்படின்னா நல்லா விளைஞ்சு பழுத்ததைத்தான் மிக பழையதுன்னு சொல்ல முடியும். ஒரு மரம், பெரிய ஆலமரம், ஐநூறு அறுநூறு வருஷமா இருக்குது, நிறைய விழுதுகள். அந்த தாய் மரம் வந்து வஜ்ரம் பாஞ்ச ஒரு கணமா இருக்குது. ஒரு ஊரே அந்த மரத்தடியில தங்கலாம். அப்படி இருந்தா அந்த பழைய மரம் அப்படிங்கிறதுக்கு எவ்வளவு மரியாதை இருக்கும். அதே மாதிரி பழமையான முதுமையான மிக மிக நீண்ட காலம் மக்களுக்கு உபயோகப்பட்டு வந்த பரிபூர்ணமான வளர்ந்த அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் இங்க பழைய உணவுன்னு சொல்றாங்க. அதே இது இதுக்கு முன்னால சொல்லியிருப்பாரு, இதுல தான் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். பழைய உடல்களை நீக்கிவிட்டு புதிய உடல்களை புதிய உடலை ஜீவன் ஏற்கிறான் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த பழைய உபயோகமற்ற உடலை அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துல பழையதுன்னு இருக்கு. ஆனா தமிழ்ல தான் இப்படி ஒரே வார்த்தையில இப்படி பொருள் எடுக்க முடியுமே தவிர சமஸ்கிருதத்துல அப்படி இல்லை. புராண அப்படின்னு சொல்லுது. புராண அப்படின்னாலே புரா புரதான புராதன காலத்து அப்படின்னு பூர்வீகத்துல இருந்து வரும். மிக மிக பழையவர் அப்படின்னா நமது முன்னோர்கள்ல மிக மிக பழையவர் யாரு? உங்களுக்கு தெரிஞ்சு பிள்ளைங்க, உங்களுக்கு தெரிஞ்சு உங்க அப்பா உங்களுக்கு புதியவர். உங்க அப்பா உங்களுக்கு மட்டும்தான் புதுசா தெரியும். உங்க பிள்ளைகளுக்கு அவர் பழையவர்.
அவருக்கு அவருடைய தகப்பனார் உங்களுக்கு பழையவர். அந்த த உங்க தகப்பனாருடைய தகப்பனார் அவருடைய தகப்பனார் அவருடைய தகப்பனார்னு போய்கிட்டே இருந்தோம்னா எங்க ஆரம்பம் இருக்கும்? பூர்வீகத்துல எங்க ஆர்வ ஆக ஆரம்பம் இருக்கும்? அது வந்து நிச்சயமா கடவுள்கிட்ட இருந்து வந்த புறப்பட்டதா தான் இருக்கும் ஜீவன். அப்போ அவரே சொல்லியிருக்கிறார், எல்லா உயிர்களுக்கும் வித்தளிக்கும் தந்தை நானுன்னு சொல்லியிருக்கிறார் பகவான். அப்படி பார்த்தா அவருக்கு தந்தை யாரும் இல்லை, அவர் தான் மூலம். ஆதி மூலமேன்னு கஜேந்திரன் கூப்பிட்டான். அதனால அவர் தான் மூலம்ங்கிறதுனால அவர் தான் நமக்கு பழையவர். நம்ம பக்கத்தில் இருக்கிற நம்ம பெத்தவர் புதியவரா? புதியவர் தான். எப்படி புதியவர்? அப்படி ஒன்றும் புதியவரா தெரியலையே எங்க அப்பா அப்படின்னு நீங்க சந்தேகப்படக்கூடாது. புதியவர் தான். ஏன்னு கேட்டா அவரை இன்னும் நாம புரிஞ்சிக்கல. நமக்கு தெரியாத வரைக்கும் அது புதுசு தானே. நமக்கு தெரியாத வரைக்கும் அது புதுசு தான். தெரிஞ்சாதான் பழசாகும். இவனை இந்த இப்ப இருக்கிற நம்ம அப்பனை இருக்காரோ போயிட்டாரோ, இன்னைக்கு மகாளய அமாவாசை, போனவனும் சரி இருக்கிறவனும் சரி, அவனை போனாலும் சரி இருக்கும்போதும் புரிஞ்சிக்கல, போனதுக்கு அப்புறமும் தெரிஞ்சுக்கல அப்படின்னா அவர் புதியவர் தான், என்றும் புதியவர். புதுசாக தானே இருக்காரு. சரி, என்றும் புதியவர்னா கிருஷ்ணரையே என்னைக்கும் புதியவர்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு மிக பழையவரோ அந்த அளவுக்கு அவர் புதியவர்னு சொல்லலாம் கிருஷ்ணரை. எப்படி? அவரு எப்பவுமே நவ யவ்வனம் ச மேலும் வேதேசு துர்லபம் அதுர்லபம் ஆத்ம பக்தோ, வேதங்களால அறியப்பட முடியாதவர். அறிய அறியப்படுறதுக்கு கொஞ்சம் அதிகம் கஷ்டப்படணும். ஆனா வேதங்களால அறியப்படுறதுக்கு கஷ்டப்படணும். ஆனா ஆத்மார்த்தமான பக்தியினால உடனே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப மிக பழையவர் அவர் தான், மிகவும் புதியவர். அந்த மாதிரி நமக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நமது தகப்பனாரோ இல்லை அவருடைய தகப்பனாரோ ஒரு மூணு தலைமுறை உங்களுக்கு தெரியும்னா அவங்க பழையவங்களும் இல்லை புதியவங்களும் இல்லை. எப்போ மிக மிக பழையவரான புதியவரான அந்த மூல முழுமுதற் கடவுளை எவன் ஒருத்தன் எந்த ஜீவன் தெரிஞ்சுக்கிறானோ அவனும் மிக பழையவனாக இருப்பான், மிக புதியவனாக இருப்பான், என்றும் இளமையோட இருக்கிறவன்.
பக்த பகவானை போலதான் அந்த பக்தன் இருப்பான். அதனால பழையவனும் உலகை ஆள்பவனும். உலகம்னா எந்த உலகம்? உன்னுடைய உள்ளமாகிய உலகமா? நீ வசிக்கிற உன்னுடைய கற்பனையான உலகமா? நீ வாழ்ற அந்த புலன்களை கொண்டு நீ பயன்படுத்தக்கூடிய அந்த களம்ங்கிற அந்த உலகமா? இல்லை இந்த ஜட உலகமா? எந்த உலகத்தை ஆள்றவர் அப்படின்னு பார்த்தா உன்னுடைய உலகத்தை ஆள்கின்றவர். உனக்கான உலகம் எது? அது உள்ளமா, புலன்களின் வழியா போறதா, இல்லை புத்திசாலித்தனத்தினால போறதா, இந்த மண் உலகமா? எதா இருந்தாலும் அவர் தான் ஆள்றவருங்கிறதுனால இந்த உள்ளத்துல ஏற்படக்கூடிய பணிவின்மை, உரிமை உணர்வு, பொய்த்தன்னுணர்வு, இதெல்லாத்தையுமே அவர் நீக்கிட்டு அவர் உள்ளத்தை ஒன்றை சரியா ஆளுவார். அதுக்கு ஆளை நம்ம அவர்கிட்ட இடம் கொடுக்கணும். மிகவும் எல்லாம் அறிந்தவர், மிகவும் பழையவர், உலகை ஆள்பவர். எந்த உலகை? நமது உலகை. உள்ளமெனும் பெருங்கோயிலா இருந்தாலும் சரி, புலன்களா இருந்தாலும் சரி, இந்த ஜட உலகமா இருந்தாலும் சரி. ஏன்னா ஜட உலகத்தினுடைய சீதோஷ்ண நிலையோ இருப்பிடமோ உனக்கு வசதியா இல்லை அப்படின்னா உன்னால உன்னைய காப்பாத்திக்கிறது சிரமம். புலன்களால நாம நெறிப்படுத்த, அதாவது ஒழுங்குபடுத்த முடியல அப்படின்னா நெறிக்கப்பட்டு கழுத்து நெரிக்கிற மாதிரி புலன்களால திணற திணற திண்டாடிக்கிட்டு இருப்போம். அப்போ இதெல்லாம் ஆளக்கூடியவராக அவர் இருந்தா தான் அது நமக்கு துயரமான விஷயங்கள்ல இருந்து நல்லபடியா வாழ்றதுக்கான வழிவகையை அந்த ஆள் ஆளக்கூடிய அந்த எஜமானன், நமது எஜமானனாகிய நம்மை ஆள்பவரானவர் நம்மளை சரி நடத்துவார். அதனால உலகை ஆள்பவர். சரி, இவ்வளவு பிரம்மாண்டமான உலகத்தை ஆள்றதும் சரி, நமது உள்ளத்தையும் புலன்களையும் நமது நுணுக்கமான ஆத்மாவை அறிவை ஆள்றதும் சரி, அமானுஷ்யமான ஆளுமை அதிகாரியாக இருக்கிறதும் சரி. அதுக்கப்புறம் அணுவை காட்டிலும் அணுவானவர், அனைத்தையும் படைத்தவனும் நினைவிற்கெட்டாத உருவம் கொண்டவனும் அப்படின்னு மூணு வார்த்தை சொல்லியிருக்காங்க. பகவான் தான் சொல்றாரு இது. அவரை பற்றி சொல்றதா நேரடியா சொல்லல. பரமபுருஷ பகவானை எப்படி தியானிக்கணும்னு ஒரு ஜீவாத்மாவுக்கு அர்ஜுனனுக்கு சொல்லித்தராரு.
அவர் தன்னை சொல்லலை, இப்போ நான் தான் அப்படின்னு அவர் தன்னை சுட்டி காட்டலை, அது அப்புறம் சொல்லுவார். அவனுக்கு இப்ப ஆரம்பத்திலேயே நான் தான் சொன்னா சொல்லக்கூடிய அந்த ஞானத்தை விட்டுட்டு அது எப்படி இவர் எல்லாம் தன்னையே சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற குதர்க்கமான உள் யோசனை வரும். இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், இங்கே இருக்கிற நம்ம பிள்ளைங்க எல்லாருக்குமே பாரபட்சம் இல்லாமல் எல்லாரையுமே சேர்த்து தான் சொல்கிறேன். சொல்லும்போது அந்த சொல்ல கேட்டுட்டு தங்களுடைய சொந்த அனுபவத்தையோ அல்லது என்னை பற்றிய அபிப்பிராயத்தையோ என்னோட சொல்லுக்கு தகுந்த மாதிரி நான் செயல்பட்டதோ அல்லது சொல்லுக்கு தகுந்த மாதிரி செயல்படாததோ அல்லது குறிப்பிட்ட ஒருத்தரை மட்டுமே குறி வச்சு அவங்களுடைய குணத்தை விமர்சனம் பண்ணுற மாதிரியோ ஏதோ ஒரு வகையில் உள்ளுக்குள்ள தனியாக ஒரு ட்ராக் ஓடிக்கிட்டு இருக்கும். நான் சொல்கிறத விட்டு போட்டு சொல்லாததை பொல்லாததா நீங்களா கற்பனை பண்ணி அந்த கவனத்தில் அதுக்கு கேள்வியும் பதிலும் சொல்லி தனியாக உரையாடல் ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கும். நான் பாட்டுக்கு நான் லூசு மாதிரி புலம்பிக்கிட்டு இருப்பேன், சொல்லிக்கிட்டு இருப்பேன். அதை கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த குணங்களால் அதை மேய்ஞ்சிக்கிட்டு பிரித்து ஆராய்ச்சி பண்ணி இப்படி சொல்கிறேன், அன்னைக்கு அப்படி சொன்னேன், இவன் அப்படித்தான் நடந்துக்கிறானா, இல்லை இந்த அவங்கள பற்றி தான் சொல்கிறான், இன்னொருத்தரை பற்றி என்னை பற்றி தான் பேசுகிறானோ அப்படின்னு சந்தேகம், இல்லை அந்த அவளை பற்றி தான் சொல்கிறான், என்னை பற்றிலாம் பிள்ளை சொல்ல, என்னையெல்லாம் நல்லா புரிஞ்சு வச்சிருப்பாப்புல, இப்படி விதவிதமாக கற்பனை விடுவீங்கல்ல. அப்போ உள்ளுக்குள்ளே வேற மனசு ஒன்று தனியாக ஓடிக்கிட்டு இருக்குல்ல. அப்படி இருந்தா அவர் எப்படி நம்மளை ஆளுவார்? ஆள மாட்டார். சரி, இந்த சம்பவத்தை தான் விட்டுரு, படிக்கும்போது கேட்கல, நான் சொல்றதையோ உன்னை பற்றியோ என்னைய பற்றியோ நினைக்கல. ஆனால் இதுக்கு முன்னாடியே நான் இந்த மாதிரியான கருத்துல அறிவுபூர்வமாக தெளிவாக திடமாக நான் தன்னம்பிக்கையோட நான் எப்படியெல்லாம் நடந்திருக்கிறேன், அப்போ கிருஷ்ணரை பற்றி கீதையை பற்றி நான் அப்படித்தான் இருந்திருக்கிறேன் ஏற்கனவே அப்படின்னு அது வேற ஒரு பாதையில் போகும். சஞ்சலமான மனசுல பணிவின்மையும் உரிமை பணிவின்மையும் உரிமை உணர்வும் இருந்ததுன்னா இந்த மாதிரியான அனர்த்தங்கள்லாம் வரும். அந்த அனர்த்தங்களால் பகவத்கீதை, மகாமந்திரம், பக்திக்கான கைங்கரிய வாய்ப்புகள் எவ்வளோ கிடைச்சாலும் நாம் எப்படி இருப்போம்? இருக்கிற மாதிரி தான் இருப்போம்.
எந்த வகையிலையாவது ஒரு வெளிச்சம் கிடைக்கும் அப்படின்னா வெளிச்சம் கிடைக்கும், வெளிச்சத்தை நோக்கி போறதில்ல. போனால் கண்ணு கூசும், நம்மளை நாமளே வேற மாதிரி பார்க்க வேண்டியது இருக்கும். நமக்கு பிடிச்ச மாதிரி நம்மளை கற்பனை பண்ணி ஒரு வடிவத்தில் வச்சிருப்போம். அங்கே போனால் வெட்ட வெளிச்சத்தில் நாம் கற்பனை பண்ண மாதிரி நாமளே இல்லைங்கிறது தெரியும். அப்போ வருத்தமாக இருக்கும், நான் இவ்வளவு மோசமாவா இருக்கே அப்படின்னு நினைச்சா வருத்தமா இருக்காதா? இதுக்குத்தான் ரொம்பெல்லாம் பகவத்கீதையெல்லாம் கேட்கக்கூடாது, ரொம்ப சாமி கும்பிடக்கூடாதுங்கிறது. ஏன்னா நம்மளை நாம நிறையா குறைகளை கண்டுபிடிச்சிருவோம். இந்த குறையெல்லாம் என்கிட்ட இருக்கிறதா என்னால் நம்பவே முடியல, அது எனக்கு பிடிக்கவும் இல்லை. நான் சரியாக தான் இருக்கிறேன். இது ரொம்ப போய் படிக்க போய் பகவானை பற்றி நிறைய தெரிஞ்சுக்க போய் தானே நம்மக்கிட்ட இருக்கிற குறையெல்லாம் தெரியுது. அதுக்கு சாமி கும்பிடாமல் இருந்துட்டோம்னா, ரொம்ப ஓவராக கீதா கிளாஸ் எல்லாம் கேட்காம இருந்துட்டோம்னா, நம்ம வாட்டுக்கு ஜெபம் பண்ணலாம், நம்ம வாட்டுக்கு கிருஷ்ணர் உண்டு நம்ம உண்டுன்னு சந்தோஷமா இருந்துக்க வேண்டியது தானே அப்படின்னு கண்ணை மூடிக்க வேண்டியது. என்ன நிம்மதியா ஆண்டாள் கோயிலுக்கு போனோமா, சுண்டல் வாங்கினோமா, பால்கோவா வாங்கினோமா, சாப்பிட்டோமா, சந்தோஷமா இருந்தோமான்னு இருந்துடலாம். இதுல வியாக்கியானம்லாம் எதுக்கு? அதனாலதான் அணுவுக்குள் அணுவாக. ஏன்னா இந்த எண்ணங்களுக்கெல்லாம் வடிவமே இல்லை, வெறும் உணர்வுகள் தான். இந்த உணர்வுகள்லாம் எந்த எங்கேருந்து புறப்படுதுன்னு கூட தெரியாது, ஏன் இது நம்மளை ஒட்டி இருக்குன்னு கூட தெரியாது. இந்த உணர்வுகள்லாம் எனக்கு ஏன் தோணணும்? நான் அதிபுத்திசாலித்தனத்தினால எனக்கு இது தோணுதா, இல்லை ஆழ்ந்து சிந்திக்கிற என்னுடைய திறமையினால இது தோணுதா? இந்த உணர்வுகளுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் எனக்கு இப்படி தோணணும்? ஏன் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் பகவான் வந்தார், சக்கரை பொங்கல் வச்சிருந்தேன், கொடுத்தேன், சாப்பிட்டார், மிச்சத்தை எனக்கு கொடுத்தார், நான் சாப்பிட்டேன், நிம்மதியா இருக்கேன் அப்படின்னு ஏன் என்னால் இருக்க முடியல? அது எப்படி வந்திருப்பாரு? எப்போ வந்தாரு? நான் அப்படி அப்படியே அவர் சாப்பிட்ற மாதிரி வாங்கிட்டு அப்படி செஞ்சு கொடுத்துட்டு அந்த அளவுக்கு எனக்கு திறமை இருக்கு. அவர் மிச்சம் வேற கொடுத்தாரா, நான் சாப்பிட்டேனா? இதை யாருக்கிட்ட சொல்ல, எப்படி சொல்ல? பகவான் ஜெகநாதர் வந்து உங்ககிட்ட எதுவும் வாங்கி சாப்பிட்டாரா? நீ கொடுத்தியா ஜெகநாதருக்கு? என்ன கொடுத்த? கொடுக்கவே இல்லையா ஒண்ணுமே? நீ ஏதாவது கொடுத்துருக்கியா? அவர் உங்ககிட்ட வாங்கி சாப்பிட்டுருக்காரா? இல்ல அவர்கிட்ட இருந்து நீ வாங்கி சாப்பிட்டுருக்கியா? ஏதாவது ஒண்ணு செஞ்சிருக்கியா? இந்த உணர்வுகள் எல்லாமே நடந்ததாவோ அல்லது கற்பனையாகவோ ஏதோ ஒரு வகையில நாம உணர்ந்தோம்னா அந்த உணர்வுங்கிற விஷயம் அணுவை விட சின்னது.
அணுங்கிறது என்னது? மேலும் பிரிக்க முடியாத ஒரு பொருளுக்கு பகுக்க முடியாத ஒரு அளவு, சிறிய அளவுக்கு அணுன்னு பேரு. அணுவுக்குள் அணுவாக இருக்கிறார்னா உணர்வுக்குள் உணர்வாக இருக்கிறார். உன்னை ஆள்கின்றவர், உலகை ஆள்கின்றவர், உன் புலனை ஆள்கின்றவர், உன் குணத்தை ஆள்கின்றவர். உன்னுடைய உணர்வுகளுக்குள்ள உன்னுடைய ஆன்மாவா, ஆன்மான்னு எடுத்தாலுமே ஆன்மா, அணு ஆத்மா மிக மிக நுண்ணியது. அதுக்குள்ள அவர் இருக்கணும்னா அதை விட நுண்ணியதா இருக்கணும். ஒரு சின்ன டப்பா, அதுக்குள்ள அந்த டப்பாவை விட பெருசா, அந்த பெட்டியை விட பெரிய பொருளை அதுக்குள்ள வைக்க முடியுமா? அந்த அதை விட சின்ன பொருளை தானே அதுக்குள்ள வைக்க முடியும். அப்போ அணுவை காட்டிலும் அணுதான் மேலும் அணு அளவுலேயே சிறியது அணு, அதை விட நுண்ணுக்கதா இருக்கிறாரு. அதை விட நுண்ணியதான இருக்கிறவர் பெருசா தெரிகிற இந்த மொத்த பிரபஞ்சத்தையும், வானம், சந்திர, சூரிய, நட்சத்திரங்கள், காற்று, மழை, மின்னல், வெயில், இந்த பூமி, இதெல்லாம் பார்த்தோம்னா எவ்வளோ பெருசு. இது மொத்த பிரபஞ்சத்தையும் விட அவர் பெருசா இருந்தா தான் இதை கையாள முடியும். குழந்தைங்க விளையாடுறாங்க பந்து, அவளை விட அவளை விட பெரிய பந்தா இருந்துச்சுன்னா அந்த பந்தை வச்சு அவ விளையாட முடியுமா? அவளை விட சின்னதாக கை கடக்கமா கையில பிடிச்சிக்கிற மாதிரி இருந்தா தான் அந்த பந்தை வச்சு விளையாட முடியும். அப்போ பிரபஞ்ச பேரண்டம் மொத்தத்தையுமே அவர் சர்வசாதாரணமா கையாளுறாரு, நிர்வாகம் பண்றாரு அப்படின்னா அப்போ அதை விட அவர் பெரிய ஆளா இருந்தா தானே, பெரிய உருவமா இருந்தா தானே முடியும். அப்போ அணுவுக்குள் அணுவாக இருக்கிறவர் பெரியதுக்கெல்லாம் பெரியதாகவும் ஆகிறாரு அப்படின்னா அது எப்படி? அணுக்களா சேர்ந்தது தான் இந்த பிரபஞ்சம். அப்போ அணுக்களா சேர்ந்த அந்த பிரபஞ்சத்துக்குள்ள அணுகளுக்கு அணுக்குள்ள அணுவா சின்னதா இருக்கிற அவரும் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிறைஞ்சுதானே இருக்கிறது. அதுதானே முதல்ல சொன்னோம் சர்வஜன்னு, மிக மிக பழையவர்னு சொன்னது, உலகை ஆள்பவர்னு சொன்னது. அப்போ இது எல்லாமே தனித்தனி வார்த்தைகளா இருந்தாலும் முழுமையான கிருஷ்ணர், முழுமையான பரமாத்மா, முழுமையான புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள், அவருடைய ஒரு தன்மையை பத்தி தான் பேசுறாங்களே, பேச சொல்லிக்கிட்டு இருக்காரே தவிர இது எல்லாமே தனித்தனியான நபர் கிடையாது. மிக பழையவர் அப்படிங்கிறதோ, எல்லாம் அறிந்தவருங்கிறதோ, அணுவுக்குள் அணுவாக இருக்கிறவர், மிக பெரியவற்றுக்கெல்லாம் பெருசா இருக்கிறவர் அப்படிங்கிறதோ எல்லாமே அந்த ஒருத்தருடைய தன்மை தான். அப்போ இதை நாம எப்படி நினைவுல பதிய வச்சுக்கிறது? நினைவு கேட்டாத ஒரு உருவம். ஏன்னா நம்மளால சின்னதுக்கு சின்னதுக்கெல்லாம் சின்னதை அணுவுக்குள் அணுவெல்லாம் விட அணுவான ஒரு விஷயத்தை நம்மளால பார்த்து பார்க்க முடியாது, பார்த்தது இல்லை. பத்தாயிரம் மடங்கு உருவத்தை பெருக்கி காட்டக்கூடிய நுண்ணோக்கி வழியாக பார்த்தாலும் கூட ஒரு சின்ன புள்ளி மாதிரி, ஒரு புள்ளினா பேனாவுடைய முனையில ஒரு லேசா தொட்டா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு பத்தாயிரம் மடங்கு பெருசாக்கி காட்டுறதுல நுண்ணோக்கி வழியா பார்த்தா கூட அந்த அளவு தான் தெரியும்னா, அதை சாதாரண கண்களால் எப்படி பார்க்க தெரியுமா? தெரியாதுல்ல. அந்த மாதிரி நினைவுக்கு எட்டாத உருவம் அப்படிங்கிறது, நினைவு கெட்டாத உருவத்தை நினைவுல வச்சுக்கோன்னு சொல்றாரு. அது எப்படி? நினைவு கெட்டாத உருவம் தான், உன்னால கற்பனை தான் பண்ண முடியாது. ஆனா அவரை பற்றி சொல்லியிருக்கிற இந்த தன்மையெல்லாம் பூர்வீகமானவர், எல்லாம் அறிந்தவர், எல்லாவற்றுக்குள்ளும் இருக்கிறவர், சின்னதுக்கெல்லாம் சின்னவர், சின்னதா அடுக்கி மொத்தத்தையும் வச்சாலும் பிரபஞ்சத்தை வச்சாலுமே மொத்த பிரபஞ்சத்துக்கும் பெரியவர். அதே சமயத்துல உன்னையும் உலகையும் ஆள்கின்றவர். இப்படி ஒரு தன்மை உள்ள ஒருத்தர், அவரை நினைவுகளால ஒரு வடிவத்துக்குள்ள கொண்டு வர முடியாது உன்னுடைய கற்பனையினால. இப்படிப்பட்டவர் எப்படி இருப்பார் அப்படின்னு. அதனாலதான் நினைவுக்கு எட்டாத எட்டாத உருவம் கொண்டவர். நினைவுக்கு எட்டாத உருவம் கொண்டவர் அப்படின்னா, நினைவுன்னா ஞாபகப்படுத்தி பார்க்கறதுக்கு, ஞாபகப்படுத்தி அவர் இப்படிப்பட்டவர் தான் அப்படின்னு நினைச்சு பார்க்கறதுக்கு முடியாத அளவுக்கு. ஆனாலும் உருவம் இல்லாதவர் கிடையாது. ஆதித்யனின் ஒளி உள்ளவர், சந்திரசூரியர்களின் ஒளி நான் சொல்லியிருக்கிறார் கிருஷ்ணர். அப்போ அவருக்கு ஒரு நிறம் இருக்குது. ஆதித்யனின் ஒளி போன்ற ஞான ஒளி உள்ளவர். ஞான ஒளி உள்ளவர் மட்டும் இல்ல, இருளை கடந்தவர். வெளிச்சத்துல இருள் எப்படி இருக்கும்? வெளிச்சத்துல தான் நிழல் இருக்கும். ஆனா நிழலே இல்லாத ஒளி உள்ளவர் அவர். அதனால இருளை கடந்தவரும். அப்பேற்பட்ட அந்த பரமபுருஷனை, இப்படியெல்லாம் தன்மை உள்ள ஒருத்தரை எப்ப நினைக்க முடியும்? நாம நல்லா வாழ்ந்துட்டு இருக்கோம், என்னதான் கைவலி கால்வலி இருந்தாலும் என் வயசு இருக்குது, எனக்கு உழைக்க திறமை இருக்குது, பணம் இருக்குது, படிப்பு இருக்குது, வீடு இருக்குது, மனைவி மக்கள் சொந்த பந்தம் இருக்கிறாங்க, நான் அந்த உலகியல் வாழ்க்கையில எனக்கு எவ்வளவோ கடமைகள் இருக்குது. நோயின் நொம்பலமும் சகஜம்தான், எல்லாருக்கும் தான் இருக்குது. வைத்தியம் பார்த்துக்கணும், வாழ்ந்துக்கணும். வலிக்குதுன்னு சொல்லிட்டு சாகவா முடியும்? இல்லை உழைக்காம பொழைக்காம இருக்க முடியுமா? என் பிள்ளைகளுக்கு நான் என்னென்ன செய்யணும்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போதான் அவளுக்கு பத்து பன்னெண்டு வயசு ஆகுது என் பேத்திக்கு. இன்னும் அவளுக்கு நாற்பத்தஞ்சு வயசுல அவளுக்கு அவளுக்கு அறுபதாம் கல்யாணம் பண்ணி பார்க்கும்போது நான் எப்படி அவருடைய அறுபதாம் கல்யாணத்தை நடத்துவேன் தெரியுமா அப்படின்னு இப்போ நம்ம திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் நிறைவேற வேண்டாமா? அதுபடியெல்லாம் நடக்கணும்ல. அப்புறம் வாழ்க்கை இவ்வளவுதான் அப்படின்ட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அதான் ஒளிக்குள்ள இருக்கக்கூடிய இருள், வெளிச்சத்துக்குள்ள இருந்தாலும் இருள். அந்த இருட்டு எந்த மாதிரி செய்யும்? இந்த மாதிரி எல்லாம் கற்பனை பண்ண வைக்கும்.
அதெல்லாம் கடந்தவர் அவர். இத்தனையோ கோடானு கோடி காலமா எண்ணில் அடங்காத காலந்தொட்டே, நினைவு கெட்டாத காலந்தொட்டே ஜீவர்களை நிர்வாகம் பண்ணிக்கிட்டு வர்றார். ஜீவர்களுக்கான தேவைகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றிக்கிட்டு வர்றார். அவனுடைய கர்மாப்படி அவன் எங்க போய் எவ்வளவுதான் ஒளிஞ்சிக்கிட்டு இருட்டுக்குள்ள போய் நரகத்துக்கு போயிட்டு நாசமா போயிட்டு வந்தாலும் திரும்ப வந்த உடனே, ஏய் நீ இவ்வளவு நாள் எங்கடா இருந்த, போயா நீ கண்டுக்காம விட்டு இல்லை, நான் நரகத்துல என்ன பாடுபட்டேன்னு தெரியுமா அப்படின்னு. சரி விடு, அதெல்லாம் மறந்து போச்சு இல்லை, மறக்கடிச்சிட்டேன் இல்லை, இப்ப என்ன செய்ய போற, இப்ப புதுசாக தான் வந்திருக்கேல்ல, வா போவோம், உனக்கு வேணுங்கிறத நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறார். பழையபடி நண்பனாகிறார். இப்படி மாத்தி மாத்தி வந்து போய்கிட்டே இருக்கிறாரு. அப்போ இருளை கடந்தவர் பரமபுருஷர் தானே. அப்போ பூரணமா அவரை எப்ப நினைக்க முடியும்? உடலை விட்டு போகும்போது தான் இப்படிப்பட்டவரை தியானிக்க முடியும். அதைத்தான் சொல்றாரு. அதை நான் சொல்ற மாதிரி அவர் சொல்லலை, அவர் சொல்றதைத்தான் நான் இப்படி சொல்றேன். உடலை விட்டு போகும்போது தான் இப்படி அவரை தியானிக்க முடியும். நீ இந்த உலக உடல் வாழ்க்கையில இவ்வளவு நொம்பளத்துக்கு இடையிலையும் சந்தோஷமான திட்டங்களை போட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது அவரை இப்படி எல்லாம் நினைக்க முடியாது. அவர் தான் ஆள்றாரு, அவர் தான் எல்லாருமே தெரியும் பகவானுக்கு, பரமபுருஷர் பகவானுக்கு முன்னோருக்கெல்லாம் முன்னோர், சிறியதுக்கெல்லாம் சிறியவர், பெரியதுக்கெல்லாம் பெரியவர், அவர் தான் உலகை ஆள்கின்றவர். இப்படியெல்லாம் இப்படியெல்லாம் எப்ப கற்பனை பண்ண முடியும்? நாம் இந்த உடம்பை விட்டுட்டு போகும்போது தான் கற்பனை பண்ண முடியும். ஏன்னா அப்பதான் நமக்கு கொஞ்சமாவது பணிவும் பாசமும் பண்பும் வரும். அது வரைக்கும் வரவே வராது. பணிவா இருக்கிறே, நான் பணிவா இருக்கிறத நீ இல்லைன்னு சொல்ற, கொண்டே விடுவே. இதுக்கு பேர் பணிவா? சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்க, எவ்வளவுதான் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்குது, உனக்காகவே நான் காத்துக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு சொன்னா அதுக்கு பேர் பணிவா? இப்போ அப்படிதான் பணிவு காட்ட முடியும். பிராணன் போற நேரத்துல தான் என்னால் என்னை காப்பாற்றிக்க முடியாது. இதுவரைக்கும் நான் என்னை காப்பாற்றுவாங்கன்னு யாரெல்லாம் நினைச்சனோ அவங்க எல்லாம் அவங்களாலெல்லாம் என்னை ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்கும் இதே நிலைமை வரும். அவங்களும் க நிராதரவான நிலைமையில தான் இருக்காங்க. அதை உணராம என்கிட்ட பாவம் இழுத்துக்கிட்டு கிடக்கு. எனத்தையாவது துட்டை கரைச்சி வாயில ஊத்துனேன்னா உடனே போயிடும். துட்டை கரைச்சி எப்படி ஊற்றுவ? அவன் துட்டுக்கு துட்டுக்குன்னு அலைஞ்சானான், பணம் பணம்னு வாழும் போதெல்லாம் அலைஞ்சானான். அதனால ஒரு செம்புல ஒத்த ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா காசை போட்டு நல்லா குலுக்கு, குலுக்கி சத்தம் கேட்கும், தண்ணிக்குள்ள அந்த காசு சத்தம்லாம் கேட்கும். ஒ எட்டனா காலனா ஒரணா ஒன்றையனா, அப்போ எல்லாம் ஓட்ட காலனா உண்டு. இப்போது காயின்ஸ் எல்லாம் இருக்குது, பத்து ரூபா காயின்ஸு இருபது ரூபா காயின்ஸு போட்டு குலுக்கு, சத்தம் கேட்கும். அந்த தண்ணி அந்த தண்ணியை வாக்கு வாயில் ஊற்று, உடனே திருப்தியாக ஐம்பது ரூபாயும் நம்ம குடிச்சிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு சந்தோஷமாக போயிருவியான் அப்படின்னு இந்த தெம்பா இருக்கிறவன் சாக கிடக்கிறவனை பார்த்து சொல்லுவியா. சாக கிடக்கிறவே அவன் எனக்கு இந்த காசு தண்ணியில் விழுந்த காசு, அந்த காசால தண்ணி நனைஞ்சதா தண்ணியால காசு கரைஞ்சதா தெரியாது. அந்த தீர்த்தம் குடிச்ச உடனே அவன் போயிட்டானா. அவன் என்ன நினைச்சுக்குவான், துளசி தீர்த்தத்தை தான் நமக்கு ஊற்றி இருக்காங்க அப்படின்னு நம்பிக்குவான். அந்த துளசி தீர்த்தம்னு நினைக்கும் போதே அந்த துளசி போட்டுன்னு அந்த பாதமும் பகவானுடைய ரூபமும் நினைவும் வரும். அப்போ என்ன என்ன அறியாம அணுவுக்குள் அணுவா, என்னோட உணர்வுக்குள் உணர்வா, இந்த மொத்த பிரபஞ்சத்தையும் மொத்த உலகையும் சிறுசா இருந்து சிறுசாவும் பெருசா இருந்து பெருசாவும் என்னுடைய புலன்களையும் என்னுடைய அறிவையும் வாழ்நாள் முழுவதும் நான் பண்ண தப்பெல்லாம் பொருட்படுத்தாம எல்லாமே தெரிஞ்சிருந்து, இவன் இன்னைக்கு இப்படி இருக்கான், நாளைக்கு இப்படி இருப்பான், நாளை கழிச்சு இப்படி இருப்பான் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்கனவே தெரிஞ்சு என்னை புரிஞ்சு என் கூட இப்போ மரண நேரத்தில் என் கூட வந்துக்கிட்டு இருக்கானே, நான் அந்த உடலை விட்டு போகும்போது என்னை கைப்பிடிக்கிறதுக்காக வந்திருக்கிறானே, இவன் எல்லாம் என்னுடைய பரமபுருஷன், இவன் எல்லாம் ஆதித்தனின் ஒளி போன்றவன், அவனுடைய ஒளிக்கு முன்னால இருளே எதுவுமே கிடையாது, என்னை ஆள்கின்ற என் இறைவா கோவிந்தா வாசுதேவா நாராயணா அப்படின்னு அந்த நேரத்துல தான் அவனுக்கு எல்லாமே வரும். இதே பணிவு, ஏண்டா நான் கை கால் சுகத்தோட, எங்க கை கால் சுகத்தோட இருந்தேன், மூட்டு வலி இடுப்பு வலின்னு இருந்தாலும் என் ஆணவம் என்னைய விட்டு எங்க போச்சு, ஏதோ தான் திட்டம் போட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்போ பிரயாண காலே பிராணன் புறப்பட போற நேரத்துல தான் எனக்கு இந்த படிவே வந்திருக்கு. இந்த உபயோகமற்ற இந்த உடல், இந்த உடலை சுற்றி இருக்கக்கூடிய இவர்கள் எல்லோருமே உபயோகமற்றவர்கள். உபயோகமும் கிடையாது, உபத்திரவமும் கிடையாது. ஏன்னா நாளைக்கு எனக்கு பகவான் நினைவு வந்த மாதிரி என்னை சுற்றி இருக்கிற இந்த ஆளுகளுக்கு என்னத்தை என்ன பகவான் நினைவு வரப்போகுது? பகவான் நினைவு அவர் விரும்பினா தான் அவர் கொடுப்பாரு. இல்லைன்னா இவங்க சொன்ன மாதிரி தப்பு தப்பா பௌதிக ஆசாபாசங்கள்ல தான் நினைவுகள்லாம் பேரம்பேத்தி சொத்து சுகம் ஐயோ விட்டுட்டு போறோமே அப்படின்னோ, அல்லது மரண பயத்தினால புலன்களையே மேய்ச்சிக்கிட்டு இருந்ததுல மரண பயத்தினால பகவானை பற்றி இந்த பரமபுருஷனை பற்றிய ஞாபகம் வராம புலன்கள் எல்லாம் தளர்ந்து போய் பலகீனமாகி பிராணன் கண் வழியா போகுதா, மூக்கு வழியா போகுதா, வாய் வழியா போகுதா, கா ஆசன வாய் வழியா போகுதா, காது வழியா போகுதா, இல்லை மண்டையை பொளந்துக்கிட்டு கபாலத்து வழியா போகுதா அப்படின்னு போக வழி இல்லாம முட்டி மோதி பர மிரண்டு போய் கடைசியில் சிதைஞ்சு போய் எது வழியாவது வெளியில் வந்துட்டு ஐயோ போச்சே, இந்த உடம்பை விட்டுட்டு நான் வெளியில் வந்துட்டேனே, என்ன என்ன செய்யன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவனுக்கு எப்படி பகவானுடைய பரமபுருஷன் ஞாபகம் வரும்? அப்போ பரமபுருஷ பகவானுடைய நினைவு வரணும்னா நல்லா இருக்கிற காலத்திலேயே, நல்லா இருக்கிற காலம்னா எண்ணமும் சொல்லும் சிந்தையும் ஒரே கோட்டில் பயணிக்கிற காலத்திலேயே, எண்ணம் சொல்லு செயலு இந்த மூணு ஒரு கோட்டில் பயணிக்கிற அந்த காலத்திலேயே பகவானுடைய நினைவுகளை சேகரித்து வச்சுக்கிட்டு அது எப்படிப்பட்டதுன்னு நினச்சி பார்க்கணும். அதே இது பிரயாண காலத்தில் உனக்கு துணைக்கு வருங்கிறாரு. அதாவது புறப்படும் போது துணைக்கு வருங்கிறாரு. அந்த மரண காலத்தில் மனதை நிலைநிறுத்தி பக்தியுடனும் யோக பலத்துடனும் புருவங்களின் மத்தியில் பிராணனை நன்கு நிறுத்தி சிந்திப்பானோ அவன் ஒளிப்பிழம்பான பரமபுருஷனை அடைகின்றான். அப்போ அப்படி சிந்திக்கணும்னா என்ன செய்யணும்? அதைத்தான் இப்ப சொன்னது. அந்த மாதிரி கடைசியா அவரை சிந்திக்கணும்னா அந்த கடைசி நேரத்துல தான் சிந்திக்க முடியும்னு நான் சொல்றேன். சொல்லுக்கும் செயலுக்கும் ஆசாபாசத்துக்கும் தெம்பு இருக்கிற வரைக்கும் உடல் எவ்வளவு பலகீனமானாலும் சிந்திக்க வராது. அந்த நேரத்துல தான் சிந்திக்க முடியும். அந்த நேரத்துல சிந்திக்கிறதுக்கு மரண பயத்துக்கு பதிலா பகவானுடைய நினைவு வரணும்னா நினைவும் சொல்லும் செயலும் நல்லா இருக்கிற காலத்திலேயே சிந்திச்சு பழகணும். அப்படி பழகினா அந்த கடைசி நேரத்துல ஞாபகம் வரும். அப்பதான் வரும். இப்ப நீ பழகணும், வராது ஞாபகம். அதான் நினைவு கெட்டாத அப்படின்னு சொல்றாரு. நமக்கு எப்படி இப்ப பழகிட்டு இருக்கோம், போகும்போது ஞாபகம் வரும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர சிவாச்சாரி கௌர் பக்த இருந்தா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.